மூன்று மாவட்டங்கள்ல அதி கனமழையும், இரண்டு மாவட்டங்கள்ல மிக கனமழையும், மேலும் ஒரு இரண்டு மாவட்டங்கள்ல கனமழை வரைக்கும் பதிவாக போகுது. ரெட் அலர்ட் அப்படிங்கிறது இந்த மாவட்டங்கள்ல கண்டிப்பா நம்ம கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மழை நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. எந்தெந்த மாவட்டங்கள்ல அதி கனமழை பெய்யும், எங்கெல்லாம் மிக கனமழை அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம இந்த வானிலை அறிக்கையில கேட்க போறோம். நீங்க நண்பர்களே கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல எப்பொழுது புயல் உருவாகும், சென்யார் புயல் எப்போ நமக்கு கரையை கடக்கும் அப்படிங்கிற எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். அதனால ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்க நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நிறைய இடங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் நேற்று இரவுல இருந்து நம்ம பார்த்தோங்க. கடலூர் மாவட்டமாகட்டும், அதே மாதிரி மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, திருவாரூர், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என நேற்று மாலை நேரங்களுக்கு அப்புறம் ஆரம்பிச்ச மழை நிறைய இடங்கள்ல விடவே இல்லை. நிறைய மாவட்டங்கள்ல விடிய விடிய கனமழை நமக்கு வந்து பதிவானதை பார்த்தோம். இப்ப இனி வரப்போகிற நேரங்கள்ல எந்தெந்த மாவட்டத்துல மழை வாய்ப்பு ரொம்ப தீவிரமாக இருக்குன்னு பார்க்கலாம். இன்று மற்றும் நாளை பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் இருக்கு. அதுல குறிப்பா அதி கனமழை மற்றும் மிக கனமழையும் பதிவாக போகுது. முதலாவதாக அதி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் பதினைந்து முதல் இருபது சென்டிமீட்டருக்கு மேலாகவே நமக்கு மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள். தூத்துக்குடி மாவட்டத்துல மிக கடுமையான மழை பொழிவு காத்திருக்கு. திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசிரேத்து, குறும்பூர் இது போன்ற இடங்கள், கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக மிக கடுமையான கனமழை பொறுத்தவரை பதிவாகும். விடிய விடிய கனமழை இருக்கு. ஏற்கனவே பகல் நேரங்களுக்கு அப்புறம் மழை இன்னும் தீவிரமா வந்து பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. மாலை, இரவு மற்றும் நள்ளிரவிலும் கடுமையான மழை இருக்கு. நாளைய தினங்களிலும் தூத்துக்குடி மாவட்டத்துல மழை தொடர்ந்து காத்திருக்கு. அதி கனமழை பதிவாக போகுது. தாழ்வான பகுதிகளில் மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படும். இயல்பு வாழ்க்கை பாதிக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கும். மழை ரொம்ப அதிகமா இருக்கு, உஷாராகிருங்க. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, வள்ளியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கயத்தாறு, அதே மாதிரி மாஞ்சோலை போன்ற இடங்கள், நிறைய இடங்கள் சொல்லிட்டே போகலாம். குறிப்பா நம்ம திருநெல்வேலி மாவட்டங்கள்ல பெரும்பாலான பகுதிகள் ஊத்து, காக்காட்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமுதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல அதி கனமழை கூட திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து பதிவாகும். மழை வாய்ப்பு ரொம்ப தீவிரமா இருக்கு. நாளைய தினங்கள் வரைக்கும் மழை தொடர்ந்து பெய்ய போகுது. அடுத்ததா கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரியில கொளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் கனமழை வந்து கொட்டி தீர்க்கும். இது வந்து நம்ம ஏதோ புதுசா சொல்றது இல்லை, ஏற்கனவே சொன்னதுதான். நீங்க பாருங்க, இன்னைக்கு காலை நேரங்கள்ல வானிலை அறிக்கை கொடுத்திருந்தோம். அதே மாதிரி நேற்றைய தினங்கள்ல கொடுத்த வானிலை அறிக்கையில தென் மாவட்டங்களில ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலதான் இப்ப நமக்கு மழையும் பதிவாகிட்டு வருது. அடுத்து வரக்கூடிய மூன்று மணி நேரத்திற்கு மழை தொடர்ந்து நீடிக்க போகுது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையானது தீவிரமடைந்து காணப்படும். மிக கனமழை எங்கெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்துல குறிப்பா ஆயக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கோட்டை, குற்றாலம் போன்ற இடங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். தென்காசி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கன முதல் மிக கனமழை வந்து பதிவாக போகுது. அதே மாதிரி விருதுநகர் மாவட்டம், எங்க ஊர்ல மழை வருமான்னு கேட்டாங்க, கண்டிப்பா மழை இருக்குங்க. சிவகாசி, அருப்புக்கோட்டை, அதுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் போன்ற இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் மிக கனமழை பெய்யும். அதிக அளவு நமக்கு மழை கொட்டி தீர்க்கும் தென்காசி மற்றும் விருதுநகர்ல. அடுத்ததா கனமழை வந்து எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்துல பரவலாக கனமழை தொடர்ந்து பதிவாகும். Madurai மாவட்டத்துல திருமங்கலம், அந்த மதுரையினுடைய தெற்கு பகுதிகளில் கனமழை, மற்ற இடங்கள்ல மிதமான மழை பொழிவு. தேனி மாவட்டங்களிலும் மாவட்டம் முழுவதும் கனமழை பெய்ய போகுது. தேனி தேனி மாவட்டத்துல கம்பம், போடிநாயக்கனூர், பெரியகுளம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை வந்து தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். அதனால தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், Madurai, தேனி போன்ற மாவட்டங்கள் மிகுந்த கவனமாக இருங்க. அசால்ட்டா விட்டுறாதீங்க. நமக்கு ஏன்னா மழை ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாளைய தினங்கள் வரைக்கும் மழை இருக்க போகுது. வெறும் இன்னைக்கு மட்டும் மழை இல்லை, நாளைக்கும் மழை இருக்க போகுது. இப்ப சொன்ன மாவட்டங்கள்லாம். தமிழகத்தில் மற்ற கடலோர மாவட்டங்களிலும் விட்டு விட்டு மிதமானதுல இருந்து கனமழை பெய்யும். அதனால இவங்க தென் மாவட்டங்கள் மட்டும்தான் சொல்றாங்க, வட தமிழ்நாட்டுல அப்ப மழை வராது போல அப்படின்னு நினைச்சிடாதீங்க. வட தமிழ்நாட்டிலும் இரவு நள்ளிரவுல மழை வரும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட இந்த கடலோர பகுதிகள், டெல்டா மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல இரவு நேர மழை வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இரவு நேர மழை வாய்ப்புன்னு யோசித்துக் கொள்ளுங்க. அப்போ இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் பரவலாக மழை தொடர்ந்து கடலோர மாவட்டங்கள்ல பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால மற்ற கடலோர பகுதிகளான இந்த Chennai யிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய டெல்டா மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமானது முதல் கனமழையாக எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்களில் பகுதியாக மிதமான மழைக்கு வாய்ப்பு. அதாவது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆகவே நமக்கு குறிப்பாக எந்தெந்த இடங்கள்ல நமக்கு மிதமான மழை பெய்யுங்கிறத சொல்றோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டத்துல இரவு நள்ளிரவு நேரத்துல, இப்போ கிடையாது, நமக்கு இரவு நள்ளிரவு நேரங்கள் நமக்கு மழை எப்படி இருக்கும்னா மிதமான மழையாக இருக்கும். பகுதியாக ஒதுக்கி நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். ஆங்காங்கே சில இடங்கள்ல மிதமான மழை, லேசான மழை என பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால உள் மாவட்டத்துல பெரிதளவுல கனமழை தீவிரம் அப்படிங்கிறது இருக்காது. ஆனா வட தமிழக கடலோர மாவட்டங்கள் டெல்டாவில வந்து கனமழையும், தென் மாவட்டங்கள்ல பெரும்பாலும் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் மிக கனமழையும், மீதமுள்ளது நமக்கு வந்து அதி கனமழை கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா தென் மாவட்டங்கள்ல பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கி விட்டுரும். மேற்கு தொடர்ச்சியில அதை சொன்னோம் இல்லையா, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். நீலகிரி, கோவையில பகுதியா லேசான மழை, மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். பெரிதளவுல வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கிடையாது. அதனால நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்துல பகுதியாக லேசான மழை, மிதமான மழையா இருக்கும். ஆனா தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான இந்த மூன்று பகுதிகளும், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மூன்று பகுதிகளிலும் வலுவான மழை பொழிவு காத்திருக்கிறது. இந்த மழையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இலங்கைக்கு அருகே குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தொடர்ந்து வலுப்பெற்று புயல், தீவிர புயல் அப்படிங்கிறது சென்னியார் பொ-, பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா உருவாக போகுதுங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அஹ் சாதாரண புயலான்னு கேட்டா சாதாரண புயல் கிடையாது, அது ஒரு தீவிர புயல். சென்னியார் என்கிறது ஒரு தீவிர புயல். அது இன்னும் அதிதீவிர புயலாகவும் நமக்கு வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனா தமிழ்நாட்டுல வந்து கரை கடக்குமா அப்படிங்கிறதே நம்ம தொடர்ந்து சொல்றோங்க. ஏன்னா இது புயலாக மாறும் நூறு சதவீதம் உறுதியாகி இருக்கிறது. ஆனா தொடர்ந்து கரையை கடக்கக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்துல உங்களுக்கு நம்ம தெரியப்படுத்துறோம். தொடர்ந்து குழப்பங்கள் ஏற்பட்டு வருது இது கரையை கடக்கக்கூடிய திசைகள் பொறுத்த வரைக்கும். எது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டுல மழை அப்படிங்கிறது கண்டிப்பா வரதான் போகுது. இந்த பற்றாக்குறையான பருவமழை அப்படின்னா நம்மளை விட்டுட்டு போகாது. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் அந்த சராசரியான மழை பொழிவை கொடுத்துட்டு தான் வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது நமக்கு வந்து முடிவு கொடுக்கும். ஏற்கனவே நல்ல நிறைய இடங்கள் இப்ப அக்டோபர் மாதத்துல நம்ம பார்த்தோம், நிறைய மாவட்டங்கள்ல கூடுதல் மழை நமக்கு வந்து கிடைச்சிருந்தது. ஆனா இப்ப நவம்பர் மாதத்துல வந்து குறைவான மழை பொழிவு மட்டுமே நம்ம கிடைச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. எது எப்படி இருந்தாலும் நீங்க வடகிழக்கு பருவமழையில எவ்வளவு மழை வரணுமோ கண்டிப்பா பதிவாகிறோம். அதனால சில தாமதங்கள் ஏற்பட்டாலும் மழை பொழிவு உறுதியாக எல்லா மாவட்டங்களிலும் கண்டிப்பாக உண்டு. இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் இந்த மழை தொடர்ந்து எதிர்பாருங்க. வரும் நாட்கள்ல உங்களுக்கு சென்னியார் புயல் பத்தின தகவல் இன்னும் மிக விரிவாக அறிவிக்கப்படும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.